நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
என்ன இவர் இன்னும் தூங்காம உட்காந்துருக்காரு? ஃப்ளவர்லாம் வச்சிருக்காரு, நம்மளுக்கா இருக்குமோ? ஓ, அதனால கூப்பிட்டே இருந்தாரோ? ஏங்க
ஆ வா அபி.
ஏங்க ஃப்ளவர்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, யாருக்குங்க?
அபி, நான் உனக்கு பால் கொண்டு வர சொன்னேன்ல, கொண்டு வந்துட்டியா? அபி, வரும்போது என்னோட ஃபைல் கொண்டுட்டு வா, அப்படியே பேப்பர்ஸ் கொண்டுட்டு வா.
சரிங்க, இதோ கொண்டுட்டு வரேன்.
கொண்டுட்டு வந்துட்டியா? சரி படுத்து தூங்கு.
என்ன இவர் இப்படி இருக்காரு? ஏங்க லைட் ஆஃப் பண்ணுவ?
லைட் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், நீ படுத்து தூங்கு.
ஆமா, இங்க ஒரு பொக்கே இருக்குது, யாருது?
ஆ அதை அப்படியே வச்சுட்டு நான் தான் வாங்கினேன், ஃப்ரெண்டுக்கு வாங்கினேன்.
ஃப்ரெண்டா? எனக்கு தெரியாம எந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க?
ஸ்கூலில் ஆயிரம் ஃப்ரெண்டு இருப்பாங்க, அதெல்லாம் நீ எதுக்கு கேட்குறா?
ஓ, அப்போ நான் கேட்கக்கூடாது.
கேட்காத, படுத்து தூங்கு.
அப்போ நீங்களே என்னோட ஃப்ரெண்டு பேர், ஃப்ரெண்டு ஊரெல்லாம் கேட்கக்கூடாது.
நான் எப்போ கேட்டேன்?
இனிமேல் நீங்கள் கேட்கக்கூடாது. வர வர நான் இருக்கிற நினப்பே இல்லை. எதுக்கு தான் இவரை கல்யாணம் பண்ணாம தெரியல.
அபி, கொஞ்சம் பேன் எடுத்துட்டு வரியா?
பேனா எடுத்துட்டு வந்து ஒன்றும் எடுத்துட முடியாது, வாங்க.
வர வர நீ ரொம்ப கோவப்படுறா. கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. எதுக்கு இப்போ கோவப்படுற? என்ன சத்தம்?
நான் பேச மாட்டேன்.
பேசாடி போ.
அந்த பொக்கே யாருக்கு வாங்கினு சொன்னாதான் நான் பேசுவேன்.
அதான் அப்படியே சொல்லிட்டேனே ஃப்ரெண்டுக்கு வாங்கினன்ட்டு.
அது எந்த ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டுக்கு நாளைக்கு பர்த்டே, அதனால வாங்கி வச்சிருக்கேன். இப்போ அதனால என்னடி?
கேர்ள் ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா?
Girl friend. ஏன் மக்களே, இன்னும் நீ தூங்கலையா?
ஆமாம்மா, தூக்கம் வரலம்மா.
ஏன் மக்கா, போய் படு தூங்கு.
டாடி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஏன்கிட்டயா? என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்க, மேல் படிப்புக்கு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா?
மேல் படிப்பு படிக்கட்டும், படிக்கல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
டாடி, நான் சொல்ல வரதை நீங்க கேளுங்க.
ஏன் மக்களே, நீ படி, படிக்கல ஒரு தடையும் இல்லை. அப்பா சம்பாதிக்கிற, நீ படி.
இல்ல டாடி, நான் என்ன சொல்ல வரேன்னா
என்ன சொல்ல வர?
டாடி நான் என்ன சொல்ல வரேன்னா
ஏன் மக்களே, என்ன வேணும் உனக்கு?
டாடி, அது ஒன்றும் இல்லை, வெட்டிங்.
வெட்டிங்கா? என்ன
அது இல்லைம்மா.
என்ன மக்களே, சீக்கிரம் சொல்லு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு நீ சொல்றத பார்த்தா.
அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, யுவன் இருக்கான்லம்மா.
ஆமா இருக்கா.
அம்மா, யுவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
என்ன மக்களே சொல்றா?
அம்மா கோவப்படாதம்மா. அம்மா, யுவன் எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
என்ன மக்களே சொல்ற? நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
அப்பா, யுவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, யுவனை கல்யாணம் பண்ணிக்கட்டுமா?
ஜெனி, நீ பேசுறது ஒன்றும் சரியில்லை. அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது.
ஆமா ஜெனி, அதெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே ஒருத்தி கூட்டிட்டு வந்து வச்சு படாத பாடு பட்டுட்டு இருக்கோம். இனி அவன் வேறையா? பேசாம இரு.
அப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா.
நீ ஆயிரம் சொன்னாலும் அபி அதுக்கு சம்மதிக்க மாட்டேன், சரியா? பேசாம இரு.
அபி சம்மதிக்கிறது ரெண்டாவது, நானே ஃபர்ஸ்ட் சம்மதிக்க மாட்டேன். எனக்கு இதுல உடன்பாடு கிடையாது. நீ இதோட மறந்துரு, இந்த பேச்சினுமே எடுக்காத.
அம்மா ஏம்மா இப்படி பேசுறிய? எம்மா எனக்கு பிடிச்சிருக்குமா. எம்மா இப்படியே பேசாதீங்கம்மா.
மக்களே சொன்னா கேளு, வேண்டனா வேண்டாம் விட்டுரு.
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு உனக்கு பையன் தாருன்னு சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். பேசாம இரு.
எம்மா அப்பா எனக்கு வேண்டப்பா, எனக்கு இவன் தான்ப்பா வேணும்.
நீ புலம்பிட்டு கடை, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நான் சொல்ற பையனை நீ கட்டணும்.
அம்மா ஏம்மா இப்படி பேசுறிய? எம்மா ப்ளீஸ்மா ஒத்துக்கோங்கம்மா. அம்மா நீங்க பேசுனா அபி ஒத்துக்குவாமா? அம்மா நீங்க ரெண்டு பேரும் பேசினா அபி கண்டிப்பா ஒத்துக்குவாமா. அவங்க வீட்லயும் ஒத்துக்குவாங்கம்மா. எம்மா ப்ளீஸ்மா.
என்ன பிள்ளைய வளர்த்தி வச்சிருக்கா? ஆ, அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கொடுத்து இப்படி வளர்த்தி வச்சிருக்கா. இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிக்க நிப்பாட்டியிருக்கா. இப்போ நான் போய் அபிட்ட போய் எப்படி பேச முடியும்?
ஏங்க நீங்க பேசாம இருங்க. அவ கேட்கறான்றதுக்காக எதுவும் எது வேணாலும் செய்யலாமா? நான் எதுக்கு சம்மதிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கலங்க.
எம்மா சொல்றத கேளுமா. நான் சொல்ல வர ஃபர்ஸ்ட் கேளுமா. எம்மா உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. அப்பாவை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. யுவனை சொல்கிற பட்ச கேட்டு இங்கேயே தங்கிக்குவாங்கம்மா. நம்ம வீட்டில் யுவனையும் வச்சுக்கலாமா? நான் கல்யாணம் பண்ணாலும் அவங்க வீட்டுக்குள்ளே போய் இருக்க மாட்டேம்மா. இங்கேயே இருந்துக்குவோம்மா நாங்கள் ரெண்டு பேரும். எம்மா ப்ளீஸ்மா. எம்மா ஃபாரினுக்குள்ளே எனக்கு கட்டி கொடுக்காதம்மா.
மக்களே நீ சொல்ற, ஆனா அவன் வீட்டோட மாப்பிள்ளையும் அவன் இருக்க மாட்டான், புரியுதா?
எம்மா பேசி பார்க்கலாமா?
என்ன பண்ணி தொலைறது? ஏற்கனவே ஒருத்தி வீட்டில் வச்சுட்டு ஒன்னா ரெண்டான்னு தெரியல, எவ்வளோ பாடுபடுறேன். இதில் இன்னொருத்தனா?
மக்களே, எதையுமே வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். சப்போஸ் இது நமக்கு ஒத்து வரட்டி விட்டுறணும். சும்மா இதுதான் வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது, சரியா? நான் அபிட்ட பேசி பார்க்குறேன்.
அப்பா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அம்மா நீங்களும் ஒத்துக்கோங்கம்மா. அம்மா நான் இங்கேயே இருந்துக்கிறேம்மா.